Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அமேசிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி திரைப்படத்தோடைய ட்ரெய்லர் ஒரு பக்கம் பட்டை கிளப்பின்னு இருக்குது. இன்னொரு பக்கம் நார்த் அமெரிக்காவில் $1 மில்லியன் மேலே வசூல் இப்போவே குவிச்சிருக்கு இந்த படம். இன்னும் சொல்லணும்னாக்கா நார்த் அமெரிக்காவில் வாருடைய அந்த தெலுங்கு வெர்ஷனை காட்டிலும் நம்மளுடைய தெலுங்கு டபுள் வெர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக டிக்கெட் புக்கிங்ஸ் ஆகின்னு இருக்குது. அதுதாங்க நிதர்சனமான உண்மை. அப்படி ஒரு விஷயம் சம்பவம் பண்ணிருக்காரு தலைவர். இன்னொரு பக்கம் நேற்று இரவு ஆடியோ லான்ச் நடந்ததுக்கு அப்புறமேட்டா அந்த கூலி படத்தோடைய டீம் அவங்க அமீர்கான் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்து ஜாலியாக அவங்க ஒரு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரைவேட்டாக. குறிப்பாக உட்காந்து படம்லாம் பார்த்துருக்காங்க. என்னப்பா எல்லாம் உட்காந்து படம் பார்த்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தை பார்க்கல, அமீர்கான் சமீபத்தில் நடித்து வெளியான அந்த சித்தாரே ஜமீன் பார் அந்த படத்தோடைய அந்த ஓடிடியில் உட்காந்து அந்த படத்தை கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த புகைப்படத்தை இப்போ அமீர் கானே வெளியிட்டிருக்காரு. அந்த புகை தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அந்த ஃபோட்டோஸ் ரொம்ப வைரலாக பண்ணுங்க. யார் யார் இருக்காங்க பாருங்கள். ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, உபேந்திரா, நம்ம அனி, அதனாட்டா சோபின், சத்யராஜ், கலாநிதி மாறன், ஸோ அடுத்தது லோகேஷ் கனகராஜ், அமீர் கான். ஸோ எல்லாருமே அந்த டீமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தவிர்த்து எல்லாருமே அங்கே அமீர் கான் கூட உட்காந்து படம் பார்த்துனுக்காங்க. ஸோ நாமெல்லாம் வந்து படம் எப்படி வந்துருச்சு, படம் எப்படி வரப்போகுது, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல புளியை கரைச்சின்னு உட்காந்துருக்கோம். ஆனால் அந்த டீம் அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே ஃப்ரீயாக அப்படியே ரிலாக்ஸ்டாக ஜாலியாக உட்காந்து படம் பார்க்குறாங்க. அப்போ அவங்க அவங்களோட அவுட்புட் மேலே எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்றது தான் இதை காட்டுது. ஸோ ப்ரொடியூசரில் ஆரம்பித்து படத்தோட டேரக்டர்லேருந்து அந்த படத்தில் நடிச்சவங்க அத்தனை பேரும் உட்காந்து ஜாலியாக வந்து எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்காங்க, கூலாக இருக்காங்கன்னா அவங்களுடைய அவுட்புட், அவங்களுடைய அந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் பண்ணுறதுக்கான அறிகுறி தான் இது. இது இன்னொன்று பக்கம் நேற்று இந்த ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமாட்டா கூலி மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு எகிரி இருக்குன்னா நீங்கள் புக் my ஷோவில் போய் பார்த்தா தெரியும். இன்றைக்கி ஒரே நாளில் ஏறத்தாழ ஒரு 30,000 இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேலே எகிரி இருக்குது. மொத்தமாக ஹிந்திக்கு தனியாக கொடுத்துருக்காங்க கூலி த பவர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ ஹிந்தி வெர்ஷன், அப்புறமேட்டா தனியாக கூலின்ற அந்த வெர்ஷன், தெலுங்கு, கன்னடம், தமிழ் எல்லாம் சேர்த்து. ஸோ 2 வருஷத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேலே புக் my ஷோவில் இப்போவே வந்தாச்சு. கண்டிப்பாக பெரிய சம்பவம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.